ஹலரத் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பெயரால் செயல்பட்டு வரும் நற்பணி மன்றமும் இந்த ஜாமியா தொய்யிபா பள்ளிவாசலுடைய நிர்வாகம் ஜமாத்தினர் இணைந்து நடத்துகிற மாதாந்திர சிறப்பு பயானிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய ஒன்று கூடுதலை அங்கீகரிப்பானாக. அன்பார்ந்த பெரியோர்களே, மனித வாழ்விலே மூன்று வகையான பருவம் இருக்கிறது. மூன்று வகையான பருவத்தையும் அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில பருவத்தை அடைந்து இன்னும் சில பருவங்களை அடையாமல் இருக்கிற மக்களும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். இஸ்லாமிய பார்வையில சிறுபிராயம் என்று ஒரு பருவம் இருக்கிறது, வாலிபம் என்ற ஒரு பருவம் இருக்கிறது, முதுமை என்று ஒரு பருவம் இருக்கிறது. எல்லோரும் மனித வாழ்க்கையை இது போன்று மூன்று கட்டமாக பிரிக்கிறார்கள் என்றாலும் இஸ்லாம் இந்த மூன்று பருவங்களில இளமை பருவத்திற்கு ரொம்ப பெரிய மதிப்பும் மிகப்பெரிய முக்கியத்துவமும் கொடுத்திருக்கிறது. அது சார்ந்த சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இஸ்லாமிய பார்வையில் இளமை பருவம் என்ற தலைப்பில் சிறிது நேரம் உரையாற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். கண்ணியம் நிறைந்த பெரியவர்களே, மனித வாழ்க்கையில் இருக்கின்ற மூன்று பருவங்களிலே சிறுபிராயம் என்பது அது அறியாமைக்கு சொந்தம், வயோதிகம் என்பது இயலாமைக்கு சொந்தம், வாலிபம் என்பது மட்டும்தான் சாதனைக்கு சொந்தம். சிறுபிராயத்தில ஆர்வம் இருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த அறிவு ஞானம் இருக்காது. வயோதிகத்திலே சிறுபிராயத்திலே உடல் சார்ந்த வலிமை இருக்கும், ஆனால் பிள்ளைகளிடத்துல சிறுபிள்ளைத்தனம் என்பது இருக்கிற காரணத்தினாலே மிக ஆசையோடும் ஆர்வத்தோடும் ஒரு காரியத்திலே ஈடுபட மாட்டார்கள். வயோதிகத்தை அடைந்தவர்களுக்கு அவர்கள் கடந்து வந்த பாதை அனுபவங்களின் அடிப்படையில பல நன்மையான காரியங்களின் மீது தீனின்படி நின்று வாழ வேண்டும் என்பதில் ஆர்வம் இருக்கும், ஆனால் உடல் ஒத்துழைக்காது. உடலும் ஒத்துழைக்கின்ற ஆர்வமும் கொள்வதற்கு தகுந்த பருவமாக வாலிப பருவம் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் தான் நாம் சிறுபிராயம் என்பது அறியாமைக்கு சொந்தம் என்கிறோம். அதே போல முதுமை என்பது இயலாமைக்கு சொந்தம் என்கிறோம். வாலிபம் மட்டும்தான் சாதனைக்கு சொந்தம். நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் அது நல்ல முறையில இலக்கை நோக்கி வெற்றி அடைய வேண்டும், உலக அரங்கிலே சிறப்பாக விளங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதில் அங்கம் வகிக்கிற வாலிபர்கள் கையில் தான் இது இருக்கிறது. அதனால்தான் எந்த ஒரு இயக்கமும் அரசியல் கட்சிகளும் இளைஞர்களை குறிவைத்து அவர்களை தன்பால் இழுப்பதற்கான முயற்சி செய்வதை பார்க்கிறோம். இளைஞர்கள் இல்லை என்றால் வாலிபர்கள் ஒரு அமைப்பிலே அல்லது ஒரு சங்கத்திலே அல்லது ஒரு சமூக அமைப்பிலே இல்லாமல் போனால் நாம் நினைக்கிற இலக்கை, நாம் திட்டமிடுகிற வெற்றியை அடைய முடியாது என்பதுதான் நிதர்சனம்.
ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டேன், சிறுபிராயம் என்பது அறியாமைக்கு சொந்தம் அப்படின்னு. அதை ரொம்ப விளக்கி சொல்ல வேண்டியதில்லை. ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி நான் அடுத்த விஷயத்துக்கு வருகிறேன். சிறுபிராயம் என்பது அது ஒரு விவரம் இல்லாத பருவம். அப்பொழுது பிள்ளைகளிடம் ஏற்படக்கூடிய தவறுகள், அவர்களிடம் ஏற்படக்கூடிய பிழைகள், அதையெல்லாம் நாம் பொருட்படுத்துவதில்லை. அட விடுப்பா, சின்ன பிள்ளை ஏதோ செஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி நாமளே சொல்லுவோம். ஹஜ்ரத் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியும். ஃபிரௌன் என்னும் ஒரு கொடுங்கோல் அரசன் பனி இஸ்ராயீல் என்னும் ஒரு சமூகத்தை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். கொத்தடிமைகளாக அவர்களிடத்தில் வேலை வாங்கினான். ஆனால் அவர்களுக்கு தேவையான உரிமைகளை வழங்குவதில்லை. ஃபிரௌன் அவன் கிப்தி என்கிற ஒரு உயர் குலத்தை சார்ந்தவன். மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயீல் என்னும் அந்த ஃபிரௌன் எந்த சமூகத்தை அடிமைப்படுத்தி வைத்திருந்தானோ அந்த சமூகத்திலிருந்து அவர்கள் பிள்ளையாக பிறக்கிறார்கள். அவர்கள் பிறக்கின்ற அந்த காலம் என்பது எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், ஆண் குழந்தை பனி இஸ்ராயீல் என்னும் சமூகத்திலே ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை அப்படியே கொன்று விடுவார்கள். இப்படி ஒரு மோசமான பயங்கரமான ஒரு சட்டம் அமுலில் இருந்த காலம் அது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை ஃபிரௌன் பிறப்பித்தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு பின்னணி காரணம் உண்டு. நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஞாபகப்படுத்திவிட்டு நான் அசல் விஷயத்துக்கு வர ஆசைப்படுகிறேன். ஃபிரௌன் ஒரு கனவு பார்க்கிறான். பனி இஸ்ராயீல் அவங்களுடைய வாழும் பகுதியிலிருந்து நெருப்பு ஒன்று பறந்து வந்து தன்னுடைய மாளிகைக்கு சேதத்தை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து இந்த கனவு வருவது அவனுடைய மனதிலே பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி அவனுடைய நம்பிக்கையின்படி ஜோசியக்காரனிடத்திலே மந்திரவாதி இடத்திலே போய், நான் இந்த மாதிரி ஒரு கனவு பார்த்தேன், இந்த கனவுக்கு என்ன விளக்கம் என்று கேட்டதற்கு, பனி இஸ்ராயலிலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது, அதன் மூலமாக உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியக்காரன் சொன்னான். ஜோசியக்காரர்கள் 100 விஷயம் சொன்னாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு சிலது உண்மையாகவும் இருந்துடும். அது போன்ற விஷயங்களில் ஒன்றாக இது இருந்தது. அல்லாஹு தாலா பனி இஸ்ராயல்களிலே ஒரு குழந்தையை பிறக்க வைப்பான், அவர்கள் நபியாக உருவாகுவார்கள், அந்த நபியின் மூலமாக ஃபிரௌனுடைய கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் என்பது அல்லாஹுடைய திட்டம். ஃபிரௌன் என்ன பண்ணான்? பனி இஸ்ராயல்கள்ல பிறக்கிற ஆண் குழந்தையால எனக்கு ஆபத்துன்னு சொன்னா அந்த குழந்தைகளை வளர விட்டால் தானே, வாழ விட்டால் தானே எனக்கு ஆபத்து. நான் அரசனாக இருக்கிற காரணத்தினாலே, என்னுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினாலே ஆண் குழந்தைகள் எல்லாரையும் கொன்று விடுவது என்று சட்டம் பிறப்பிப்போம் சொல்லி மந்திரிகளை அழைத்து ஏகமனதாக அது மாதிரி ஒரு கொடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைகள் கொல்லப்பட்டார்கள். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மந்திரிகள ஒரு புத்திசாலி யோசனை சொன்னான், நாம பனி இஸ்ராயல்கள்ல இருக்கிற வாலிபர்களை வச்சுதான் வேலை வாங்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வாலிபர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போது வயோதிகர்களாக வருகிறார்கள். சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் தான் வாலிபர்களாக ஆகுவார்கள். நாம் பிறக்கிற பிள்ளைகளை எல்லாம் கொன்று விட்டு வருகிறோம், கொலை செய்து வருகிறோம். கொஞ்ச காலத்துக்கு பிறகு நமக்கு வேலை செய்வதற்கு ஆள் இல்லாமல் போய்விடும், தட்டுப்பாடு வரும். நாம இந்த வேலையை செய்து பழக்கப்படவில்லை. கடினமான கஷ்டமான வேலைகளை பூரா பனி இஸ்ராயல்கள் மீது சுமத்தி சுகம் என்று பழக்கப்பட்டவர்கள் அந்த மக்கள். அதனால அந்த மந்திரி சொன்னாரு, இது விஷயத்துல நீங்க கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க. ஃபிரௌன் ஒரு முட்டாள்தனமான ஒரு உத்தரவை மறுபடியும் உத்தரவிடுகிறான். என்னன்னா, ஒரு ஆண்டுல பனி இஸ்ராயலுடைய ஆண் பிள்ளைகளை வாழ விடுவது, இன்னொரு ஆண்டு பிறக்கிற பிள்ளைகளை எல்லாம் கொன்று விடுவது.
அந்த மாதிரி முடிவு செய்து அது நடைமுறையில இருக்கிற காலத்துல ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் பிறக்கும் போது ஆண் குழந்தைகள் வளர வாழ அனுமதிக்கப்பட்ட ஆண்டு. மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதற்கடுத்து பிறக்கிறார்கள். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க தான். ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறக்கிற போது ஆண் பிள்ளைகள் வாழ விடுகிற வளர விடுகிற அனுமதிக்கப்பட்ட அந்த ஆண்டிலே பிறக்க வைத்த அல்லாஹ் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பிள்ளைகள் பிறந்தால், ஆண் பிள்ளைகள் பனி இஸ்ராயல்கள் பிறந்தால், அது மாதிரி பிறந்தது என்று தெரிய வந்தால் உடனே அரசாங்கத்தில் இந்த ஆட்கள் வருவாங்க, கொன்றுவான், கொலை செய்திருவான். அந்த ஆண்டுல தான் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் பிறக்க வைக்கிறான். அல்லாஹ் நினைத்திருந்தால் அனுமதிக்கப்பட்ட அந்த ஆண்டிலே பிறக்க வைத்து கூட அவர்களுடைய பிடியில சிக்காமல் வளர வைத்திருக்கலாம். கிடையாது. நீ ஒரு திட்டம் போட்டால், நீ ஒரு சூழ்ச்சி செய்தால், உன்னுடைய திட்டம் உன்னுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து நான் நினைப்பதை நிலைநாட்டுவேன் என்பதை அல்லாஹ் உணர்த்துவதற்காக சட்டப்படி ஆண் பிள்ளை பிறக்கிற வருஷத்துல கொலை, ஆண் பிள்ளை பிறந்தால் கொலை செய்கிற அந்த வருஷத்திலேயே மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் பிறக்க வைத்து அவங்களுடைய தாயாருக்கு நீ ஒண்ணும் பயப்படாதமா, பிறந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு மூடி நதியில போட்டுரு, அதை திருப்பி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி அந்த தாய்க்கு அல்லாஹு தாலா மனதில ஒரு அறிவிப்பை செய்தான். அந்த தாயும் தயங்காமல் அல்லாஹ் மேல நம்பி நதியில போட்டாங்க. அந்த நதி அதனுடைய ஒரு பகுதி அப்படியே ஓரமாக பிரிந்து ஒரு கால்வாயாக ஃபிரௌனுடைய அரண்மனைக்குள்ள வந்து மறுபடியும் நதியோடு போய் இணைஞ்சிரும். தன்னுடைய அரண்மனைக்குள் வருகின்ற அந்த நதியினுடைய ஒரு வாய்க்கால் ஓரத்தில ஃபிரௌனும் ஆசியா அம்மையாரும் வாக்கிங் போறாங்க. போய் கொண்டிருக்கும் போது பார்த்தா அந்த பெட்டி சரியாக, மிகச் சரியாக அந்த கால்வாய் வழியாகவே ஒதுங்கி வருகிறது. ஏதோ ஒரு பெட்டி மிதந்து வருகிறது என்று சொல்லி அதை போய் ஆவலோடு திறந்து பார்த்தால் அழகான குழந்தை. ஆசியா அம்மையாருக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இல்லைன்றதுனால பிள்ளை மீது ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தின் அடிப்படையில ஃபிரௌனிடத்துல கெஞ்சி, இந்த பிள்ளை நல்லா அழகா இருக்கான், நாம எடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஃபிரௌனுடைய அரண்மனையிலேயே அல்லாஹ் வளர வைக்கிறான். இதை நம்ம சிந்திக்கணும். இறைவனுடைய திட்டம், மனிதனுடைய திட்டம், இந்த ரெண்டுல எதுதான் உறுதியாக நடைபெறும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய திட்டம் தான் நடைபெறும். மனிதனுடைய திட்டங்கள், அவனுடைய ஏற்பாடுகளை எல்லாம் சுக்கு நூறாக்கி தவிடுபொடியாக்கி அல்லாஹ் எதை நினைக்கிறானோ அதை நிலைநாட்டியே தீர்வான் என்பதற்கு இது அடையாளம். அரண்மனையிலேயே வளர்கிறது ஃபிரௌனுக்கான எதிரி. தன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்தாக வர இருக்கிற மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வளர்த்தெடுக்கும் பொறுப்பை ஃபிரௌனுடைய குடும்பத்தினர்களே ஏற்றுக்கொள்ளும்படி அல்லாஹ் செய்திருக்கிறான். இவன் நினைத்தான் அல்லவா, பிள்ளையை வாழ விட்டால் தானே நமக்கு ஆபத்து என்று சொல்லி அவ்வளவு சூழ்ச்சிகளையும் முறியடித்து அல்லாஹ் தாலா வளர வைத்தான். அந்த நேரத்துல நடந்த ஒரு நிகழ்வு, மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தவழ்ந்து வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பருவம். ஃபிரௌன் மடியில தூக்கி வச்சிருக்கிற நேரத்துல கன்னத்துல ஓங்கி கையால சுளீர்னு ஒரு அடி அடிச்சுதான். சிறு பிள்ளைங்க விளையாட்டுத்தனமா சில நேரம் அடிப்பாங்க, ஆனா நமக்கு கண் கலங்குற அளவுக்கு சில நேரம் வலிக்கும். அந்த மாதிரி ஒரு அடி மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கும் போது ஃபிரௌனுக்கு கொடுத்துறாங்க. அது அந்த வலி என்பது அவருடைய ஃபிரௌனுடைய கன்னத்தை மட்டும் கரிகலங்க வைக்கல, அது அவனுடைய மூளையையே கலங்க வச்சிருச்சு. அவன் ஆசியா அம்மையார் பார்த்து, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நான் பயப்படுற பிள்ளை இந்த பிள்ளையா இருக்குமோ என்னமோ, நீ மட்டும் அனுமதி கொடுத்தா அந்த பிள்ளையை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் சொன்னானாமா. அப்போ ஆசியா அம்மையார் சொல்றாங்க, இன்னஹு சபியுன் லா யாக்கில். என்னங்க பேசுறீங்க பேச்சு? இன்னஹு சபியுன் லா யாக்கில், இது விவரம் இல்லாத ஒரு சிறுபிள்ளை, சிறுபிள்ளை மூலமாக நடந்த ஒரு யதார்த்தமான நிகழ்வை போய் பெருசுபடுத்தி அப்படி இப்படி சொல்லி ஏங்க பேசுறீங்க அப்படின்னு ஆசியா அம்மையார் அந்த நேரத்துல சொன்னாங்க. இது மாதிரி அப்ப ஃபிரௌன் என்ன பண்ணானா, இது சிறுபிள்ளைத்தனமா தான் செஞ்சிச்சா வினையா செஞ்சிச்சாங்கிறத சோதிச்சு பார்க்கணும். வேணும்னா நீங்க சோதிச்சு பாருங்க. ஒரு தட்டுல நெருப்பு கங்குகளையும் இன்னொரு தட்டுல மாணிக்க கற்கள், வைரங்கள் இவைகளை ஒரு தட்டுல வைங்க. வேறு சில அறிவிப்புகளை பேரிச்சம்பழத்தை ஒரு தட்டுல வைங்க அப்படிங்கிற மாதிரி வருது. ஆக ரெண்டையும் தட்டுல வச்சு இந்த பிள்ளைக்கு முன்னால திறந்து விடுங்க. அந்த பிள்ளை சிறு பிள்ளையாக இருந்தா பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருக்கிற, மனதை ஈர்க்கிற மாதிரி இருக்கிற நெருப்பு கங்கை நோக்கி போகிறதா அல்லது இந்த பேரிச்சம்பழத்தை நோக்கி போகிறதா பார்ப்போம்னு சொல்லி ஒரு விஷ பரீட்சை வச்சாங்க. குழந்தையாக இருக்கிற மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறுபிள்ளைத்தனமாகவே தவழ்ந்து போய் நெருப்பு இருக்கிற அந்த தட்டில ஒரு நெருப்பு கங்கை எடுத்து அவசரமாக தன் வாயில் போட்டு விடுகிறார். அப்படி போட்டதனால அவங்க வாயில நாவுல ஏற்பட்ட ஒரு சிறிய பாதிப்பு தான் அவர்களுக்கு கொன்னல் இருந்தது. மிக தெளிவான பேச்சு பேச மாட்டாங்க, சரளமாக அவர்களுக்கு பேச்சு வராது. ஃபிரௌன் ஒரு நேரத்துல நபியாகி அவங்க இடத்துல போய், ஃபிரௌன் இடத்துல போய் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுக்கும் போது லாயக்காது யோபி, தெளிவாக பேசக்கூட முடியாதவரா எனக்கு இறைவன் தூதராக அனுப்பிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி குறை பேசினான். ஆனா அவர்களுக்கு கொன்னல் இருந்தது. நபியாக அல்லாஹ் அறிவிச்ச சமயத்துல அவங்க அல்லாஹ் அவர்கள் கேட்ட துவாவுல ரொம்ப முக்கியமானது ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி, என் நெஞ்சை எனக்கு விரிவாக்கித்தா, நுபுவத்துடைய ஞானங்களை எல்லாம் ஏற்று விளங்கி சுமந்து நான் சீராக செயல்படுவதற்கு தகுந்த ஒரு தகுதியை நீ இதயத்துக்கு நீ கொடு, என்னுடைய நுபுவத்துடைய பணியை செய்யும் அந்த பொறுப்பை, அந்த காரியத்தை எனக்கு லேசாக்கி வை. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, நான் என்ன சொல்கிறேன் என்பதை மக்கள் தெளிவாக விளங்குவதற்கு வசதியாக என் நாவில் இருக்கிற கொன்னலை, என் நாவின் முடிச்சுகளை நீ அவிழ்த்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார். இப்பொழுது கூட நாம் சிறு பிள்ளைகளுக்கு மதரசாக்களுக்கு ஓத வந்தா இந்த துவாவை ஓதுங்க பாட துவக்கும் போதும் சொல்லிக் கொடுக்கிறோம். அதிகமாக இந்த துவாக்களை ஓதுவார்கள் என்றும் சொல்லிக் கொடுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு துவாவை ஆரம்பத்துல ஓதுனவங்க அதற்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான். இப்போ சிறு பிள்ளையாக இருக்கிற அந்த காலத்துல செய்யக்கூடிய அந்த நடவடிக்கையை குறித்து இன்னஹு சபியுன் லா யாக்கில், அறியாத பிள்ளை, விவரமில்லாத பிள்ளை, அவங்களிடத்துல நடக்கிற விஷயத்தை எல்லாம் பெருசுபடுத்தாதீங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? இதிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்றோம், சிறு பிராயம் என்பது அது அறியாமைக்கு சொந்தம்.